அனைவருக்கும் வணக்கம். காற்று மாசுவை தடுக்கும் கால்நடைகள். கால்நடைகளின் மேய்ச்சல் என்பது பூமி பந்தின் வளிமண்டலத்தில் உள்ள கார்பன் அளவை குறைக்க உதவுகிறது என்று சமீபத்திய ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. அதாவது புற்களுக்கு கார்பனை கிரகித்துக் கொள்ளும் திறன் உண்டு என்பதை விஞ்ஞானிகள் அறிந்துள்ளனர். ஆடுகளை கூட்டம் கூட்டமாக மேய்ச்சலுக்கு அல்லது கிடை போட ஓட்டிச் செல்லும் பொழுது ஆடுகளும் மாடுகளும் நிலத்தின் மேல் புறத்தில் வளர்ந்து கிடக்கும் புற்களை மேய்கின்றன. அத்துடன் புற்கள் அழிந்து விடுவது இல்லை. சில நாட்களில் காற்றில் இருக்கும் கார்பனை எடுத்துக்கொண்டு புற்கள் மீண்டும் முளைக்க தொடங்குகின்றன. இதன் மூலம் காற்றில் கார்பன் அளவு ஒவ்வொரு நாளும் குறைக்கப்படுகிறது என்பதை தான் இந்த ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. ஒரு மாடு மற்றும் ஒரு ஆடு தினந்தோறும் சுமார் 3 கிலோ முதல் 7 கிலோ புற்களை மேய்ச்சல் நிலங்கள் மூலம் எடுத்துக்கொள்கிறது. தமிழகத்தை எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு நாளும் லட்சக்கணக்கான ஆடுகள் மாடுகள் மேய்கின்றன. இதன் மூலம் கால்நடைகளுக்கு உணவாகும் புற்கள் மீண்டும் முளைக்க எந்த அளவுக்கு கார்பனை எடுத்துக்கொள்கின்றன என்பதை நினைத்தால் வியப்பாக இருக்கும். அந்த அளவுக்கு ஆடு மாடுகள் செயல்பட்டு காற்று மாசு அடையாமல் பாதுகாத்து வருவதாக சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கூறுகின்றனர். நன்றி.